பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிக சையதுனா மௌலானா முஹம்மதின் வ ஆலிஹி வஸல்லம். சிறப்பான ஒரு ஏற்பாட்டை ஏஆர்எஃப் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பன்றாவடை ராஜகிரி சார்பாக மிக அருமையாக முகமது ஊராட்சி மன்ற தலைவர் முகமது முபாரக் அவர்கள் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் மௌரூஃப் அவர்கள் முன்னிலையிலே சிறப்பான முறையிலே இந்த விழா நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னிசை விழா. இசைமுரசு நாகூர் அனீஃபாவுடைய நூற்றாண்டு விழா நடந்து நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த காலை இந்த நேரத்திலே இந்த ஈது பெருநாளில் விடுமுறையிலே உண்மையான ஈதாக ஒரு கொண்டாட்டமாக இது இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்முடைய அருமையான எளிமையான இஸ்லாம் மார்க்கத்தில் இசை என்னும் சமா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அழகான ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலேயே பெண்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பு வந்து தப்படித்து தங்கள் பாடல்கள் பாடி அவர்களை மகிழ்வித்திருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கியிருக்கின்றார்கள். இப்போது வந்து அமர்ந்த பொழுது நம்முடைய தீனிசை முரசு அருமை தம்பி சதாம் அவர்கள் அருமையான பாடல்களை மிக சிறப்பாக பாடினார்கள். அவர்கள் இந்த தென்னாட்டிலே, குறிப்பாக தமிழ்நாட்டிலே இஸ்லாம் பரப்புவது பரவுவதற்கு மிக முக்கிய காரணியாக இருந்த நமது பாதுஷா நாயகம் நாகூர் எஜமான் சாவலும் பாதுஷா நாயகம் அவர்களை பற்றி பாடுகின்ற பொழுது கண்களில் ஓரங்களில் நீர் தவளைகள் வந்தன என்றால் அந்த ஒரு வரலாற்றை ஒரு பாட்டினிலே அடக்கிவிடலாம், சாதனைகளை பாட்டினிலே அடக்கிவிடலாம். இசைமுரசு அனீஃபா அவர்களை எடுத்துக்கொண்டால் பெருமான மக்கத்து மலரை மாணிக்க சுடரை என்று சொல்லி பெருமானார் அவர்களுடைய சரித்திரத்திலே ஒரு பா ஒரு பாட்டிலே முடித்து விடுவார்கள். சஹாபாக்களுடைய முக்கியமான நிகழ்ச்சிகளை ஒரு பாட்டிலே அடக்கி விடுவார்கள். கவிஞர்களும் அவ்வாறே எழுதுவார்கள். பெரிய பெரிய மகான்களை பற்றியெல்லாம் நாம் படிக்கிறோம், பெரிய பெரிய புத்தகங்கள் இருக்கின்றன. ஆனால் பாமர மக்கள் அனைவரும் அத்தனையும் படித்துவிட முடியாது. முக்கியமான நிகழ்ச்சிகளை வைத்து பாடலாக அமைத்து நம்ம பாமரர்களுக்கும் அரிய வண்ணம் மிக அருமையாக பாடுவார்கள். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமானால், நாம் இங்கே நுழையும் பொழுது அவர்கள் பாடிய பாடல் பெருமானாரின் ஈரக்குலை தொண்டு ஃபாத்திமா ஃபாத்திமா ஜோஹர் அலி அல்லாஹ் தாலா அனுகா அவர்களை பற்றி அந்த பாடலை பாடுகின்ற பொழுது அப்பொழுதே என் மனமெல்லாம் ஆனந்தம் ஆனந்தமாக இருந்தது. அதே சமயத்திலே அந்த பாடல் வரிகளில் இருந்த அந்த பொருளை கண்டு மிகவும் உள்ளம் உருகி அப்படியே நடந்து வந்தேன். அதற்கு பிறகு ஒவ்வொன்றாக நாம் பார்க்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பாடினார்கள், மகான்கள் அவர்களை பற்றி பாடினார்கள், அலி கரமுல்லா ஹோஜி அலி வஸல்லம் அவர்களை பற்றி பாடினார்கள். இன்னும் பெருமான் இஸ்லாத்தினுடைய வரலாற்றையே நாகூர் ஹனீஃபா நூற்றாண்டு விழாவாக இருப்பதால் பார்ப்பதால் அவர்கள் வாழ்க்கையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்கள் உட்பட கர்பலா உட்பட அழகிய முறையிலே அடக்கி நமக்கு தந்துவிட்டு போயிருக்கிறார்கள். கவிஞர்கள் காவன அப்துல் கஃபூர் முதல் இருக்கின்ற இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கவிஞர்கள் வரை அவர்களுக்கு அழகிய பாடலை தந்திருக்கிறார்கள். இந்த இசை மூலம் இஸ்லாத்துடைய சாந்தி சமாதான கருத்துக்களை அழகாக எல்லா மக்களுக்கும் செல்ல விதம் எடுத்து செல்ல முடியும் என்பது இது போன்ற விழாக்களின் மூலம் நாம் நிரூபிக்க முடியும். அந்த அரிய செயலை இங்கு உள்ள ஏஆர்எஃப் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் செய்து கொண்டிருக்கிறது. இதனை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்கள் ஆரிஃப் முகமது, என்னுடைய சுல்தானா ஆரிஃப் அஸ்ரப் அண்ணன் அஸ்ரப் அலி மற்றும் என்னுடைய அருமை அண்ணன் சகலை முகமது அலி அவர்கள் மற்றும் குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய இதயத்தின் ஆழத்திலிருந்து பாடல்களையும் துவாக்களையும் தெரிவித்து, எப் எப்படி இந்த பாடல்களை நான் உள்ளத்தால் ரசித்து உருகினேனோ அதே போல ஜனாபா ரஹீமா பேகம் அவர்கள் பாடம் பாடல்களையும் கேட்பதற்கு ஆவலாயிருக்கிறேன். இந்த இது போன்ற விழாக்கள் அதிகமாக நமது சமுதாயத்தில் வர வேண்டும். இளம் பாடகர்கள் ஊக்குவிக்கப்பட வேண்டும். இன்னும் அவர்கள் மேலாக வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் அவன் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் அவர்கள் புனித குடும்பத்தார் அஹ்லுல் பைத் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்களை முன்வைத்து துவா செய்தவனாக எனக்கு வாய்ப்பு பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்த குழுவினருக்கு நன்றி கூறி அமைகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.